அனைவருக்கும் வணக்கம். Trichy land promoters உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். நிறைய விவசாய நிலம் போடுறாங்க. விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய விவசாய நிலம் போட்டுட்டு இருக்காங்க. நஞ்சை நிலமா இருக்கட்டும், புஞ்சை நிலமா இருக்கட்டும், தோட்டமா இருக்கட்டும், எல்லாமே போட்டுட்டு இருக்கோம். நீங்க என்னை ஃபாலோ பண்ணாதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். நிறைய நல்ல நல்ல தோட்டங்கள்லாம் உங்களுக்கு போடுவாங்க. இன்னும் இப்போ நம்ம எங்க வந்து பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் டி களத்தூர் வந்திருக்காங்க. அருமையான ஒரு தோட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஆர்கானிக் தோட்டங்க. மொத்தம் எழுநூறு வகையான மரக்கன்றுகள், செடி எல்லாமே வச்சிருக்காங்க. பழ மரம் இருக்கு. அதே இல்லாமல் மூலிகை செடியும் வச்சிருக்காங்கங்க. நம்ம தோட்டத்துல சிறப்பம்சம் என்ன பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாவே ஆர்கானிக்கில் தயாரிச்சதுங்க தோட்டம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செயற்கை உரம் எதுவுமே போடாம இங்க இருக்க இடுபொருளை வச்சே ப பராமரிச்சிருக்காங்க. அது இல்லாம தேனி பெட்டி வச்சு பராமரிச்சிருக்காங்க. தேனி வளர்ப்புக்கும் இந்த இடம் நல்லா உகந்ததா இருக்கு. ஃபுல்லாவே பூ மலம், பூ செடி எல்லாம் இருக்கறனால தேனியோட ம், வரவும் நிறைய அதிகமா இருக்கு. கண்டிப்பா நீங்க தேனி பெட்டி வச்சும் பராமரிக்கலாங்க. நல்ல லேண்டா இருக்கு. அது இல்லாம ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குங்க. நம்ம இங்க தங்கிக்கலாங்க. த்ரீ ஃபேஸ் கரண்ட் இருக்கு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பிரச்சனை இல்லை. நீங்க ஒரு செக்கு போட்டு பராமரிக்கனாலும் பராமரிச்சுக்கலாங்க. அது இல்லாம மூணு கிணறு இருக்குங்க. ஃப்ரீ கரண்ட் தாங்க. அது இல்லாம ஒரு போர் இருக்கு. நல்ல லேண்டா இருக்குங்க. மொத்தம் பதினேழு ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை இருபது லட்ச ரூபா சொல்றாங்க. குறைந்த விலை தாங்க. டைரக்ட் ஓனருங்க. கண்டிப்பா நேரடியா வந்தீங்கன்னா இதையும் நம்ம கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு கண்டிப்பா முடிச்சு தருவாங்க. நல்ல லேண்டா இருக்கு. என்னன்னா இது வந்து உங்களால பராமரிக்க முடியலங்க. வயசாயிடுச்சு ஐயாவுக்கு. அதனால பராமரிக்க முடியாம கொடுக்குறாங்க. நீங்க வந்து இந்த இடத்த கண்டிப்பா வாங்கி போட்டீங்கன்னா நல்ல இடமா இருக்கு. நீங்க ஒரு மனக்கவலையா இருக்கட்டும், டிப்ரெஷனா இருக்கட்டும், கண்டிப்பா இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே மனக்கவலைலாம் பறந்து போயிருங்க. நல்லா ஃபுல்லாவே நிழலா இருக்குங்க. எங்க பார்த்தாலும் நிழல் தாங்க. நல்ல இடமா இருக்கு. மிஸ் பண்ணிடுறாங்க. சீக்கிரம் வாங்க. அப்பதான் இந்த இடத்த உங்களுக்கு கண்டிப்பா முடிச்சு தருவாங்க. நன்றி, வணக்கம்.